Hello மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogனு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க வீடியோவே போட முடியல. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் பூக்குழி, அதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெள்ளனே கிளம்பிட்டோம். அதனால் குட்டியாக தான் எடுத்திருக்கேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னென்ன பண்ணோம் அப்படின்னு ஒரு ரவுண்டு நம்ம பார்த்துடலாம். மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 6 o'clock மேலே பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சுங்க. நான் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டு அண்ணா கூட தான் போயிருந்தேன். நானும் அவங்க வீட்டுக்காரம்மா, அதுக்கடுத்து நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா போயிருந்தோம். ஸோ போகும்போதே பார்த்தீங்கன்னா சன்செட்டு செம்மையாக இருந்துச்சுங்க. அதுவும் இந்த மார்னிங் டயத்தில் போகும்போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள், வேறு லெவலில் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துக்கிட்டே அப்படியே பார்த்தீங்கன்னா சூப்பராகவே என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்கள் போனோம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குளிர்ச்சியான டயத்தில் பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி கூலாக போகும்போது எப்படி இருக்கும், ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க இந்த மாதிரிலாம் போயிட்டு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பழைய மெமரிஸ் பார்த்தீங்கன்னா வந்து வந்து போச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே ஹோல்ட் பண்ணிவிட்டு அப்படியே நாங்களும் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். போகலே பார்த்தீங்கன்னா செமையாக இருந்துச்சு. குட்டி குட்டியாக தான் எடுத்திருந்தேன் நான். ஏன்னா அவ்வளோ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி நிறையா விஷயங்கள் இருந்துச்சு, அதை பார்த்துட்டே போனோம். எங்கே பூக்குழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில் தான் பூக்குழி. ஸோ போயிட்டு நாங்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னா செமையாக என்ஜாய் பண்ணுவோம். இந்த தடவை பார்த்தீங்கன்னா என்னால் சீக்கிரமாக கிளம்பிட்டேன் நான். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக போயிட்டு நல்லா எல்லாத்தையுமே பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். பட் இந்த தடவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெள்ளனே கிளம்பியாச்சு. இதான் ஃபஸ்ட் டைம் வெள்ளனே கிளம்புறது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நல்லா ஆடி அசைஞ்சிக்கிட்டு போயிட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு எங்கெங்கே கடை, பானிபூரி, அதுக்கடுத்து மோர், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் போட்டிருப்பாங்க இல்லையா. ஸோ அதிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு குடிச்சிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிவிட்டு. ஸோ எங்கள் ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் இந்த மாதிரி தாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பாக கிளம்பிடுவோம் நாங்கள். குரூப்பாக கிளம்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய விஷயங்கள் சுற்றி பார்ப்போம் நாங்கள். சுற்றி பார்த்தது இல்லாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு செமையாக என்ஜாய் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் பொருட்காட்சி வேறு போட்டிருந்தாங்க, நிறைய விஷயம் இருந்துச்சுங்க. ஆனால் இப்போயே பார்த்தீங்கன்னா செம கூட்டம் போகிறாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரோட்லேயே பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாமே ஊற்றிட்டே போனாங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இந்த தீச்சட்டி அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூக்குழி இறங்குறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போயிட்டுருந்தாங்க. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே கோயிலுக்கிட்டே பார்த்தீங்கன்னா அந்த அலகு குத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் நின்றுட்டு இருந்தாங்க. பட் என்ன, எங்களால் சாமி தாங்க கும்பிட முடியல. அது மட்டும்தான் ஒரு வருத்தமாக இருந்துச்சு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கேயே பார்த்தீங்களா போகிற வழியிலே கூட்டமாக தான் இருந்துச்சு. இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்கும். அதை பார்த்துட்டே போகலாம். நம்ம இங்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி சைடெலாம் பார்த்தீங்கன்னா நடந்தே போகிறாங்க. முதல்லாம் பார்த்தீங்கன்னா பைக்கில் போகிற மாதிரி, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பஸ்ஸு, இந்த மாதிரி நிறைய இதில் போவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பரிகாரமாக என்னன்னு தெரில எனக்கு. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க ஊர்லேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த பூக்குழி இறங்குறதுக்காக வெள்ளனே நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க போல். அதுவும் இல்லாமல் இந்த பூக்குழிக்கு பார்த்தீங்கன்னா சட்டி வளர்க்குறவங்க வளர்த்துட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சுற்றி கும்பிடுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா என்னோடய அக்கா தான் சொல்லிகிட்டே வந்தாங்க. நானும் பார்த்தீங்கன்னா கேட்டுகிட்டே வந்தேன். இந்த இதெல்லாம் கேட்குறதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா பூக்குழி இறங்குறத பார்க்குறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை மட்டும்தான் நான் பார்ப்பேன். மித்தபடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேள்விப்பட்டதில்லை. ஸோ நிறைய விஷயம் புதுசு புதுசாக கேட்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு ஆர்வம் இருந்துச்சு, இவ்வளோ விஷயங்கள் இருக்கா இந்த இதில் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கோயிலுக்கிட்ட வந்தாச்சு. கோயிலுக்கிட்ட வரவும் தாங்க சரியான கூட்டமாக இருந்துச்சு. பைக்கை போய் பார்த்தீங்கன்னா என்னோடய அண்ணா பார்த்தீங்கன்னா நிப்பாட்டிட்டு வந்துட்டாங்க. சரி நிப்பாட்டிட்டு வரவும் அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முருகன் கோயில் தெரிகிறதா, அங்கே தான் இப்போ நம்ம போக போகிறோம்.
போயிட்டு அங்கே போய் சாமியை கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தா அங்கே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக நின்றுச்சுங்க. வெளியில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டம் நின்றுச்சு. எப்படியோ பார்த்தீங்கன்னா சாமியை கும்பிட்டு வந்துடலான்ட்டு நாங்களும் பார்த்தீங்கன்னா உள்ள வரைக்கும் போயாச்சு. போயிட்டு பார்த்தீங்கன்னா சுற்றி கொஞ்சம் விஷயங்களை மட்டும் கேப்சர் பண்ணிகிட்டு இருந்தேன். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணெய், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பூ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபெஸ்டிவல் இல்லையா, அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஜாலியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் எல்லாரோட ஃபேஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரைட்டாக இருந்துச்சு, அவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல்னாலே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நான் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன். பட் என்ன இப்போ ஒரு 2 நாளாக பார்த்தீங்கன்னா என்னால் என்ஜாய் பண்ணவே முடியல, கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும். பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூப்பராகவே இருந்துச்சு. மார்னிங் டயத்தில் உள்ளே பார்த்தீங்கன்னா போனதுமே திருநீர் அபிஷேகத்தில் பார்த்தீங்கன்னா முருகனை பார்த்தாச்சு. அதுவே பார்த்தீங்கன்னா மனசுக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க அந்த திருநீராலேயேவும். பார்க்கவே மனசுக்கு பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியாக இருந்துச்சுங்க. அப்படியே போய் சாமியை கும்பிட்டு அதுக்கடுத்து திருநீர்லாம் பூசிட்டு அப்படியே வந்துட்டோம் நாங்கள். எண்ணெயும் வாங்கியாச்சு. எண்ணெய் பார்த்தீங்கன்னா 20 ரூபா கிட்ட சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ நானும் அக்கா எல்லாருமே வாங்கிட்டோம். வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே போய் அக்னி வளர்த்துட்டு இருந்தாங்க. சரி அப்படியே உள்ளே போய் ஊற்றிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போனோம். உள்ளேயே பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டங்க, நிற்கவே முடியலை. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருந்துச்சு. எப்படியோ பார்த்தீங்கன்னா ஒரு இடம் கிடச்சிருச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்களும் அந்த சைடு வந்து நின்றுட்டோம். அங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய பசங்க இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயை கொடுத்தோம்னா அவங்க பார்த்தீங்கன்னா உள்ளே ஊற்றிடுறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா முன்னாடியே ஒரு டின் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த டின்னிலே பார்த்தீங்கன்னா நிறையா இதை ஊற்றி ஊற்றி வச்சுட்டு மொத்தமாக ஊற்றிக்கிறாங்க. ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சேஃபாக ஹேண்டில் பண்ணுறாங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அந்த வளத்தை பார்க்கவே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சுங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா இவ்வளோ மக்கள் இந்த கோயிலை நம்பி வர்றாங்க இல்லையா, அதுவே பெரிய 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 விஷயமா இருந்துச்சு. ஸோ பார்க்கவும் நல்லா இருந்துச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா கண்ணிமைக்காமல் அதை தாங்க பார்த்துட்டே இருந்தோம். நல்லா இருந்துச்சு உண்மையாகவே. பார்த்தீங்கன்னா அது நல்லா சாமி கும்பிட்டு உள்ளே போயிட்டு சாமி கும்பிடலான்னு நினச்சோங்க. பட் வெளியிலே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருக்குது, உள்ளேயாவது கூட்டம் இல்லாமல் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு ரவுண்டு போகலான்ட்டு பார்த்தோம். பட் ரியலாகவே சொல்கிறேங்க, மார்னிங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே சரியான கூட்டமாகி போச்சு. அப்பா அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுற்றி உள்ளே பார்த்தீங்கன்னா சாமியை கும்பிட்டு வெளியில் வந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா உள்ளே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், சரியான கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னா போனவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சுங்க பார்க்கவே. ஆனால் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா லைன் வச்சுருந்தாங்க. நாங்கள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு லைன் தான் இருக்கும், சரி போயிடலாம் அப்படின்னு தான் நினச்சோம். பட் திக்கும் திக்கும் பார்த்தீங்கன்னா லைனாக இருந்துச்சு. எப்படிடா போக அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எங்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 பேருக்குமே வேலைக்கு போகணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எப்படியாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டுறலாம்னு நினச்சோம். பட் முடியலை. அதனால் பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்தே அந்த அம்மனை பார்த்தீங்கன்னா கும்பிட்டாச்சு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு இந்த மாதிரி திருநீர் கொடுப்பாங்களா, அதை மட்டும் பூசிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நாங்களும் வெளியில் வந்துட்டோம். சுற்றி விநாயகர், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா முருகன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதையும் கும்பிட்டு வெளியிலேருந்தே பார்த்திங்கன்னா அம்மனை கும்பிட்டு உள்ளேயும் பார்த்திங்கன்னா கருப்புசாமி நிறைய விஷயங்கள் இருக்கும் இல்லையா, ஸோ அவங்களையும் பார்த்திங்கன்னா கும்பிட்டோம். சுற்றி உள்ளே போயிட்டு நம்ம சுற்றி கும்பிடலாம், உள்ளே வரைக்கும் இந்த ஒரு அம்மன் மாதிரி வச்சுருப்பாங்களா, அங்கே போய் கும்பிடலான்னு நினச்சோம். பட் அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சரியான கூட்டமாக இருந்துச்சுங்க. எப்படிடா அந்த சைடு போகிறது அப்படிங்கிற மாதிரியே யோசிச்சுட்டே நின்றுட்டோம் நாங்கள். ஏன்னா ரெண்டு பக்கமே பார்த்திங்கன்னா போக முடியாத அளவுக்கு கூட்டம். இந்த சைடு விலக முடியாது, அந்த சைடு விலக முடியாது. ஏன்னா இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா லைனு இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் பார்த்திங்கன்னா போயிட்டே இருந்துச்சு. அங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்திங்கன்னா போன மயமாக தான் இருந்துச்சு. எப்படியாவது உள்ளே போய் பார்த்துடலாம் அப்படின்ட்டு பார்த்தா சுற்றி ஒரு இதுக்கும் வழி இல்லைங்க. அதனால் பார்த்திங்கன்னா வெளியிலேருந்தே பக்தி மயமாக சாமியை கும்பிட்டாச்சு நாங்கள். இங்கேயே பார்த்திங்கன்னா ஒரு மரம் இருக்குல்ல, அதை பார்த்திங்கன்னா தொட்டு கும்பிட்டு அப்படியே ஒரு எட்டு எட்டி பார்த்தோம், அந்த அம்மனாவது தெரியுதா அப்படின்ட்டு. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மண்ணும் தெரியல. சரி அப்படின்ட்டு நம்ம மனசில் மட்டும் நினச்சிக்கிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா கிளம்பியாச்சு. போகும்போது பார்த்திங்கன்னா வெளியில் விலக கூட இடம் இல்லைங்க, அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா கூட்டமாக இருந்துச்சு. எப்படியோ பார்த்திங்கன்னா எண்ணெய் வெளியில் ஊற்றிட்டு இருந்தாங்க, அதையும் வாங்கி ஊற்றியாச்சு. மனசார எண்ணெய் வாங்கி ஊற்றிட்டோமே அதுவே போதும். ஏன்னா அம்மனை பார்த்திங்கன்னா எப்போனாலும் பார்த்துக்கலாம். அதனால் அந்த இதை மனசில் தேத்திக்கிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நாங்களும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். சூப்பராகவே சாமி கும்பிட்டோங்க. மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னு தெரியல, ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி போகவும் எங்களுக்கு பார்த்திங்கன்னா ஹாப்பியாகவும் இருந்துச்சு. பட் மனசுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி நினச்சிக்கிட்டே பார்த்திங்கன்னா நாங்களும் கிளம்பியாச்சு. அண்ணா பார்த்திங்கன்னா அப்படியே பைக் எடுக்க போயிட்டாங்க. சரி அப்படின்ட்டு நாங்களும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம், சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். வேடிக்கைலாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு தான் இருந்தாங்க. பட் அவங்களுக்கு தாங்க சரியான ஃபெஸ்டிவல். ஏன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ளவங்க மக்கள்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க, செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்ருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தாங்க சொல்ல முடியாத அளவு ஹாப்பினஸ். எங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா சட்டுன்னு முடிஞ்சிடும் ஒரு நாள்லேயும். பட் இவங்க பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். நிறையா ஊர்லேருந்து நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா வருவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரிலாம் பார்ப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் அதை பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா. இதுக்கடுத்து என்னங்க, நம்ம கிளம்புறது தான் வேலை, வேறு வேலை இல்லை. அதனால் பார்த்திங்கன்னா போகிற வழியிலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிருஷ்ணன் கோயிலில் இறங்கிட்டு டீ, அதுக்கடுத்து வடையெல்லாம் சாப்பிட்டோம் நாங்கள். சூப்பராகவே போச்சு இந்த டே. பார்த்திங்கன்னா செம்ம ஸ்பெஷலாக அமைஞ்சிச்சு. அதுவும் இல்லாமல் போகும்போது லைட்டாக பார்த்திங்கன்னா வெயிலும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே தான் பார்த்திங்கன்னா கோயில் இருக்குது. புதுசாக பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோயில் வேறு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களாம். என்றைக்காவது ஒரு நாள் ஃப்ரீயாக வரும்போது பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக சாமி கும்பிட்டு போகணும். ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக போகவே முடியாது. அதனால் இப்போதைக்கு சுற்றி சாமியை கும்பிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா பொறுப்பாக நாங்களும் கிளம்பிட்டோம். எங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த டே இப்படி தாங்க சூப்பராக அமைஞ்சிச்சு. எங்கள் ஊர் சைடு வந்துட்டோம் நாங்கள். ஆளாளுக்கு பார்த்திங்கன்னா ஜாப்புக்கும் கிளம்பியாச்சு. இந்த டே செம்ம ஸ்பெஷலாக அமைஞ்சிச்சு. உங்களுக்கு இந்த டே எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் பூக்குழிக்கு போயிட்டு எப்படிலாம் என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்கள். ஸோ அடுத்த பூக்குழிக்காது கண்டிப்பாக எல்லாத்தையும் கவர் பண்ணி போடுறேன் நான். அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வரப்போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா பை.